அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது கலை திருவிழா 2024-25க்கு பிள்ளைங்களோட நேம் லிஸ்ட்டு EMIS வெப்சைட்ல ஒரு ஒரு கேட்டகரிக்கு பதிவு பண்ணணும். அது எப்படி பதிவு பண்ண சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். டீச்சர்ஸ் நம்மளுடைய EMIS லாகின்ல லாகின் பண்ணி உள்ளே வந்துருங்க. உள்ளே வந்தோம்னா நம்ம ஃப்ரண்ட் பேஜ் இப்படி தான் இருக்கும். அதில் ஸ்கூல் கிளிக் பண்ணுங்க. ஸ்கூலில் கிளிக் பண்ணால் நமக்கு நிறைய ஆப்ஷன் காமிக்கும். அதில் இங்கே காம்படிஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா? இது கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கலை திருவிழா 2024-25, மாற்றுத்திறனாளி CWSN கலை திருவிழா 2024-25, இந்த ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம எந்தெந்த கேட்டகரியில் யாரை பதிவு பண்ணணுமோ என்ன பண்ணோம், இங்கே கிளிக் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறங்க, நார்மல் சைல்டுக்கு கலை திருவிழா கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணணும், இந்த மாதிரி நமக்கு பேஜ் ஓப்பன் ஆகிடும்.
ஒருவேளை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கலை திருவிழா கீழே CWSN கலை திருவிழா அப்படி காமிக்கலன்னா நம்ம ஸ்கூலுக்குள்ள வந்து மாற்றுத்திறனாளி குழந்தைங்க யாரும் இல்லை அப்படின்னு நீங்க என்ன பண்ணிக்கலாம், புரிஞ்சுக்கலாம். இன்கேஸ் நீங்க மாற்றுத்திறனாளி குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களுடைய கேட்டகரி போய் மாற்றணும். ஸ்டூடெண்ட்ஸோட லிஸ்ட்ல போயிட்டு மாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவோம், டிஸ்பிளே பண்ணுவாங்க உங்களுக்கு. டீச்சர்ஸ் நீங்க ஜஸ்ட் கிளிக் பண்ணா போதும், உங்களுக்கு கிளாஸ் வந்து காமிக்கும். 1 to 2, 3 to 5, 6 to 8, 9 to 10, 11 to 12 சொல்லிட்டு தனித்தனியாக காமிக்கும். நமக்கு நம்ம ஸ்கூல்ல என்னென்ன கிளாஸ் இருக்கு என்ன பண்ணுங்க, ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. இப்போ நான் 1 to 2 click பண்றேன். கிளிக் பண்ண உடனே நமக்கு என்னென்ன காம்படிஷன் காமிக்கும். ஓகேங்களா? 1 to 2ல இண்டிவிஜுவல் மட்டும் தான் இருக்குது. கிளிக் பண்ண உடனே இங்க நமக்கு டைப் ஆஃப் ஈவெண்ட்ல காமிக்கும். ஓகேங்களா? நமக்கு என்னென்ன இது இருக்கு சொல்லிட்டு. இப்போ நான் எனக்கு வண்ணம் தேடுதல் அப்படி கொடுத்துட்டா ரெண்டு ஆப்ஷன் காமிக்குது, add participant, view participant. Add participant click பண்றேன். கிளிக் பண்ணிட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைல்டு 3 தனிநபர் போட்டியிலையும் 2 குழு போட்டியிலையும் கலந்துக்கலாம். அந்த மாதிரி தான் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, செட் பண்ணிருக்காங்க. ஸோ ஒரு சைல்டு இப்போ இன்கேஸ் 3 இண்டிவிஜுவல் போட்டியில கலந்துக்கிட்டு 4வது இண்டிவிஜுவல் போட்டி கிளிக் பண்ணீங்கன்னா வராது, அவன் பேரே காமிக்காது. ஸோ அந்த மாதிரி அவங்க செட் பண்ணிருக்காங்க. நீங்க என்ன பண்ணுங்க, யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்களோ அந்த பிள்ளைங்களோட நீங்க பேர் என்ன பண்ணுங்க, இங்க நம்ம செலக்ட் பண்ணி சப்மிட் கொடுங்க. இப்போ நான் சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்தோடனே பார்ட்டிசிபென்ட் ஆடட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு என்ன வந்துருச்சு, மெசேஜ் வந்துருச்சு நமக்கு. வியூ பார்ட்டிசிபென்ட் கொடுங்க. வியூ பார்ட்டிசிபென்ட்ல இங்க என்ன வந்துடும், பசங்களோட நேம் லிஸ்ட் வந்துடும். இன்கேஸ் தவறுதலா ஒரு சைல்டு வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னு என்ன பண்ணிக்கலாம், அங்க ரிமூவ் ஆப்ஷன் இருக்குது. ரிமூவ் கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க எந்த சைல்டோட பேர் ஆட் பண்ண நினைக்கிறீங்களோ என்ன பண்ணுங்க, அந்த சைல்டோட பேரை கிளிக் பண்ணி இங்க சப்மிட் கொடுத்தீங்கன்னா என்ன ஆயிடும், பார்ட்டிசிபென்ட் ரிமூவ் சக்சஸ்ஃபுல்லின்னு வந்துடும். நீங்க அகைன் போய் பாத்தீங்கன்னா என்ன வந்துடும், அந்த பையன் பேரு இதுல காமிக்காது.
இப்போ நான் வேற ஒரு போட்டிக்கு மறுபடியும் ஆட் பார்ட்டிசிபென்ட் கொடுக்குறேன். இப்போ இன்கேஸ் நம்ம ஸ்கூல்ல வரும் 100 பேர் இருக்கிறாங்க, 200 பேர் இருக்கிறாங்க, நான் ஒரு 5 பேர் எப்படி செலக்ட் பண்றதுன்னா நீங்க என்ன பண்ணலாம், அந்த சைல்டோட EMIS number எடுத்து இங்க சர்ச்ல கொடுக்கலாம். இல்லை அந்த சைல்டோட எக்ஸாக்ட் ஸ்பெல்லிங், இப்போ வேல்னா நான் கொடுக்குறேன், ஓகேங்களா, வேல்முருகன் தனியாக வந்துடும். உங்களுக்கு எந்த சைல்டோட பேர் வேணுமோ அந்த சைல்டோட பேர் அடிச்சீங்கன்னா என்ன வந்துடும் உங்களுக்கு. இப்போ தனுஷ்னா தனுஷ், ஓகேங்களா, தனுவர்ஷினி, அந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க இந்த சர்ச்சில் ஒன்று EMIS number அடிக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு அந்த சைல்டோட பேர் தெரிஞ்சுன்னா பேர் அடிக்கலாம். உங்களுக்கு என்ன வந்துடும், அந்த சைல்டோட நம்பர் வந்துடும். நீங்க ஜஸ்ட் என்ன பண்ணலாம், அப்படி செலக்ட் பண்ணி சப்மிட் பண்ணிக்கலாம். நீங்க எத்தனை டைம் வேணா பார்ட்டிசிபென்ட் ஆட் பண்ணிட்டே இருக்கலாம், அவங்க ஃப்ரீஸ் பண்ற வரைக்கும். நீங்க ஆகஸ்ட் 21 வரைக்கும் என்ன பண்ணிக்கலாம், நீங்க பார்ட்டிசிபென்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியாது, பார்ட்டிசிபென்ட்டை நீங்க எதுவும் ஆட் பண்ண முடியாது, ரிமூவ் பண்ண முடியாது. ஸோ அதுக்குள்ள என்ன பண்ணிக்கங்க, எல்லா சைல்டும் நம்ம ஆட் பண்ணிட்டோமான்றதை உறுதிப்படுத்திக்கங்க. இப்போதைக்கு நமக்கு வியூ பார்ட்டிசிபென்ட் கொடுத்தோம்னா சைல்டு யார் யார் ஆட் பண்ணிருக்குன்னு பேர் மட்டும் வருது, ஓகேங்களா. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, வின்னர் நேம் வந்து கொடுப்பாங்க, ஆப்ஷன் கொடுப்பாங்க வின்னர் செலக்ட் பண்றதுக்கு. நீங்க இதை ஃப்ரீஸ் பண்ணாதான், ஆட் பார்ட்டிசிபென்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிட்டு தான் என்ன பண்ணுவாங்க, வின்னருக்கு வந்து நமக்கு என்ன பண்ணுவாங்க, ஆப்ஷன் தருவாங்க. ஸோ நீங்க ஒரு ஒரு காம்படிஷனையும் நம்ம பிள்ளைங்களை ஆட் பண்ணியாச்சுன்றதை உறுதிப்படுத்திக்கிங்க. நம்ம பிள்ளைங்களை செலக்ட் பண்றது சர்ச் ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத சைல்டை ரிமூவ் பண்றதுக்கு ரிமூவ் ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பிள்ளைங்களும் போட்டியில கலந்துக்கிற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, அவங்க வந்து கலந்துக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. Thank you.